நடிகை சாய் பல்லவிக்கு திருமணம் ஆகிடுச்சு அப்படிங்கிற செய்தி தான் இப்போது சோசியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மலையாளத்தில் பிரேமம் அப்படிங்கிற திரைப்படத்தில் மலர் டீச்சர் கேரக்டரில் நடித்ததன் மூலமாக பிரபலமானவங்க தாங்க சாய் பல்லவி. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட நிறைய மொழிகளில் இப்போ பிஸியாக நடித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து சமூக வலைதளங்களில் செம்ம ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அதில் சாய் பல்லவி வந்து மாலையும் கழுத்துமா இருக்காங்க. கூடவே அந்த பதிவில் வந்து இறுதியாக சாய் பல்லவி தன்னோட காதலனை கரம் பிடிச்சிட்டாங்க, காதலுக்கு நிறம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபித்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருந்துச்சு. இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி பலருமே குழம்பி வந்த நிலையில் இந்த புகைப்படம் உண்மைதான், ஆனால் அவங்களோட திருமண புகைப்படம் வந்து கிடையாது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சிவகார்த்திகேயனோட இருபத்தோராவது திரைப்படத்தில் சாய் பல்லவி தான் ஜோடியாக நடிக்கிறாங்க. பட பூஜையின் போது எல்லாருமே சேர்ந்து நின்று எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படத்தில் இவங்க ரெண்டு பேரோட புகைப்படத்தை மட்டுமே எடிட் பண்ணி இந்த மாதிரி நியூஸை வந்து பரப்பி விட்டுருக்காங்க. சாய் பல்லவி பக்கத்தில் இருக்கிறது இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.